திருக்கடவூர் அபிராமி அம்மைக்காக அம்பிகை அழகு தரிசனம் கவிஞர் கண்ணதாசன் அருளியது வாழையும் நெல்லும் கழனிகளாகும் கடையூரில் அமிர்த கடேசர் அருகினில் நின்று அழகு கொழிக்க அருள்மேவும் உமையவள் தேவி ஒளிவிடும் கண்ணி உதிர நிறத்து மகராணி இளமையொரு பாதி கருணை வணங்கும் இழகிய சக்தி அபிராமி வணிக குலத்து கோவலன் வந்து வணங்கி விழுந்ததும் அவன் கோவில் தணிகை குலத்து மாதவி அண்ணம் கலைகள் பயின்றதும் அவன் கோவில் தணிகையில் வாழும் குமரனை பெற்ற தாயன வந்த மகாராணி அணியணியாக அழகு சொலிக்கும் அற்புத சக்தி அபிராமி தமிழை எடுத்து கவிதை தொடுத்து தலையடியாக பந்தாடி அமுத மழை தேன் பட்டர் கொடுத்தார் அவளது பேரில் அந்தாதி குமுத முகத்து கோமளவல்லி குருணகு சிந்தும் மகராணி மமதையறுத்து மனிதனை காக்கும் மந்திர சக்தி அபிராமி காதல் கசிந்து பக்தி மிகுத்து காவிரி பாயும் நகரத்தார் கோதி எடுத்து கோவில் படைத்து கோடி நலத்தை அதில் வைத்தார் நாதமொழித்தே நாயகியாக ஞாயிறு பழிக்கும் மகராணி வேத முறைக்கும் சக்தி எல்லாம் மிக்கவள் சக்தி அபிராமி குங்கும நதியில் மூழ்கி எழுந்த கோவை நிறத்து பொன்மேணி சங்கமமாகும் மங்கையர்க்கெல்லாம் ததுவம் சொல்லும் விஞ்ஞானி கொங்கை முகத்தில் அமிர்த கடேசன் கொஞ்சிடும் காதல் மகராணி செங்கதிர் காட்டும் வண்ண முகத்து சித்திர சக்தி அபிராமி பொன்னி வரண்டு போயினும் கூட பூமியின் கீழே நீரோடும் மன்னிய சோழ மண்டலம் எங்கும் மங்கையின் கருணை வேரோடும் பொன்னிற மார்பும் பூவென முகமும் பூத்தவள் கடையூர் மகராணி கண்ணியின் அழகு மறையாதிருக்கும் கண்கவர் சக்தி அபிராமி செட்டிகள் சொல்லும் அவளை சொல்லும் ஒரு சொல்லே இந்த காசினி எல்லாம் காவல் விழைத்து சென்னல்லே பூத்தாளன்பேர் பொலிந்தாள் என்ப போதையில் நிற்கும் மகராணி பார்த்தால் போதும் பரவசமாகும் பாரத சக்தி அபிராமி எப்படி நோக்கும் நோக்கிலும் அண்ணா என்றும் இளமை பதினாறு சொற்படிதானே உலகை இறைவன் சுமந்து நிற்பது வரலாறு உப்புடு சர்க்கரை எது வைத்தாலும் ஒன்றாய் காட்டும் மகராணி முப்பழமாக மார்புன் முகமும் மூண்டவள் சக்தி அபிராமி வள்ளி கொடியும் கலவை விழியோடும் கல்லை கணியாய் கணிய செய்யும் காதல் பெருகி நதியோடும் அல்லி தண்டு கால்கள் எடுத்து அருள் தருவோடும் மகராணி சொல்லி சொல்லி துதி பார்க்கெல்லாம் சொர்க்க சக்தி அபிராமி கண்ணகி என்னும் தெய்வம் வந்து காலடி தொட்ட ஒரு தெய்வம் விண்ணவரெல்லாம் தேடி அடைந்து வீடு நிரப்பும் செல்வம் எண்ணி உறங்கி காலை விழித்தால் இன்பம் தருவாள் மகராணி தின்னம் அவளை கண்டால் வெற்றி திடமுடன் சக்தி அபிராமி தேவியே அபிராமி திருவருள் புரிவாய் சிவகாமி தேவியே அபிராமி திருவருள் புரிவாய்